வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம இறை தேடி பயணத்தில் சென்னை குரோம்பேட் பக்கத்தில் இருக்கிற பச்சைமலை என்கிற சித்தர்கள் வாழும் சிவன் கோவில் பகுதிக்கு தான் வந்திருக்கோம். இந்த கோவிலில் பல சுவாரஸ்யமான விஷயங்கள் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. இது ஒரு மூலிகை மலையாம். ஸோ அந்த மூலிகை பற்றியும் இன்னும் அங்கே என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் இருக்குது அப்படின்னும் பார்க்க போகிறோம். இந்த மலைக்கோவில்லையே காளி கோவிலும் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இந்த ரெண்டு விஷயத்தையும் இன்றைக்கி நம்ம பார்க்கலாம்.
மேலே இருக்கிற சிவன் கோயிலுக்கு போகிறதுக்கு ரெண்டு விதமான பாதை இருக்குது. ஒன்று வந்துட்டு ஒரு 80 to 100 படிக்கட்டு இருக்கிற ஒரு பாதை, இன்னொன்று வந்துட்டு ஒரு கரடு முரடான பாதை. படிக்கட்டு பாதை வந்துட்டு நம்மளை வந்து சிவன் கோவிலுக்கு அழைச்சிட்டு போகும். பயங்கரமாக பெயிண்ட் அடிச்சிருக்காங்க. மேலே போயிட்டு இந்த மலை என்ன, இதோட கதை என்ன அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிறவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த மூலிகை மலைன்னு சொல்கிறாங்க. ஒரு வேளை இங்கே எங்கே மூலிகைகள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சாலும் அதையும் பார்க்கலாம். ஆல்மோஸ்ட் கோயில்கிட்ட வந்துட்டோம்.
ஓம் நம சிவாய. பூங்கமலத்து அயனொடு மாலறியாத நெறியானே, கோங்கு அலர்சேர் குவிமுலையால் கூறா ஓங்கு எழில் சூழ் திருவாரூர் உடையானே, அடியேன் நின் பூங்கழல்கள் அவையல்லாது எவையாதும் புகழேனே. சடையானே தழலாடி தயங்கு மூவிழைச் சூழப் படையானே, பரஞ்சோதி பசுபதி மழவெல்லை விடையானே, விரிபொழில் சூழ் பெருந்துறையாய் அடியேன் நான் உடையானே. பாட்டு வந்து பார்த்தீங்கன்னா திருவாசகம் அப்படின்றது வந்து திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கும் உருகாருன்னு எல்லாருமே சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு அற்புதமான ஒரு இது ப்ரோ.
இந்த கோவில் பார்த்தீங்கன்னா எனக்குமே முதல்ல தெரியாது. எனக்கு வந்து எங்கள் ரிலேஷன் சொல்லி தான் இந்த கோயில் தெரியும்.
இது வந்து பச்சை மலைமா அது?
ரொம்ப ஃபேமஸான மலை. பச்சை மலையிலே வந்து மலையில் ரொம்ப மூலிகை இருக்குது. இந்த மூலிகை இருக்கிறதுனால மட்டும்தான், இதனால தான் வந்து இங்கே டிபி ஹாஸ்பிட்டல்னு ஒன்று கொண்டு வந்தாங்க. மூலிகை இந்த காற்று மூலிமா அவங்களுக்கு நோய் ப்ராப்ளம் வரக்கூடாதுன்றதுனால இந்த டிபி ஹாஸ்பிட்டலை வந்து கொண்டு வந்தாங்க ஆதி காலத்துலேருந்து.
இந்த பச்சை மலையில் ஒரு மூலிகை இருக்குது, வெப்பாலைன்னு பேர் இதுக்கு. இது பொதுவாக நிறைய இடத்துல காணப்படாது.
சித்தா ஹாஸ்பிட்டல் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அது பக்கத்தில் Sanatorium இருக்கும் பாருங்கள். அதுவும் அந்த மூலிகை மலையை வச்சு தான். பச்சை மலையில் நிறைய மூலிகை இருக்குது. அந்த காற்று பட்டால் நல்லதுன்றனால தான்.
இந்த கோயில் வந்து ரொம்ப பழைய கோயில்.
இப்போ ஜனவரி மாதம் தான் கும்பாபிஷேகம் பண்ணோம். ஏற்கனவே இருந்த கோயில் அதை வந்து மறுபடியும் சீரமைப்பு பண்ணி இப்போ பெரிய லெவலில் பெரிய கோபுரம்லாம் கட்டி ஜனவரி 21ஆம் தேதி தான் கும்பாபிஷேகம் பண்ணியிருக்கோம்.
ஃபஸ்ட்டு நான் வந்து இந்த சிவன் கோயில் மட்டும்தான் இருக்குதுன்னு நினச்சோம். அதுக்கப்புறம் வந்து பக்கத்தில் பாறை மேலே ஏறி போனால் அப்படி ஒரு காளி கோயில் இருக்கும்.
அது பழமை வாய்ந்த பழைய காளி கோயில் இருக்குது. இந்த சைடு பார்த்தீங்கன்னா அத்தீஸ்வரர் கோயில். இது வந்து ஆதி காலத்துலேருந்து இருக்குங்க
அந்த காளி கோயில் பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, அமாவாசை, பௌர்ணமி இந்த நாளில் மட்டும்தான் திறந்து பூஜை பண்ணுவாங்க. ஆனால் இந்த கோயில் ரொம்ப சக்தி வாய்ந்த கோயில்.
சிவன் கோயில். அதுக்கப்புறம் வந்து பாதாள அம்மன் சொன்னு ஒன்று இருக்கும். உள்ள படிக்கட்டு இறங்கி போனீங்கன்னா அடியில் உள்ள பாதாளத்தில் ஒரு அம்மன் கோயில், அதை மிஸ் பண்ணுறாதீங்க, அதை பாருங்கள்.
இந்த அம்மா வாழை பரமேஸ்வரி, பாலாம்பிகைன்னு சொல்லுவாங்க, வாழை பரமேஸ்வரின்னு சொல்லுவாங்க. இந்த அம்மாவை பெரிய சக்தி படைத்தவங்க. 18 சித்தருங்களுக்கு இந்த அம்மா தான் குரு. எல்லாம் ஆதிபராசக்தி, சிவன், எல்லா உச்சத்துக்கும் பெரிய சக்தி வாய்ந்தவங்க.
இந்த பாதை தான் அந்த பாதை. நாங்கள் நம்பவே இல்லை. திரும்பி போய் வேற ஒரு தடவை ரீசெக் பண்ணோம். இந்த பாதை இல்லை, இந்த பாதை தான் கரெக்ட் அப்படின்ட்டாங்க. அதாவது அந்த காலத்தில் கொலை பண்ணுறவங்க, கொள்ளையடிக்கிறவங்கலாம் வந்து பதுங்குற ஸ்பாட் இதுதான் அவங்களுக்கு. இப்போ கொஞ்ச நாள் மக்கள் வந்ததுனால வர்றதில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் சொன்னார் நம்மக்கிட்ட. ஹைட் அதிகம் அப்படிங்கிறதுனால வியூ பாயிண்ட் நல்லா இருக்கும் அப்படின்னாங்க. ஏறுறதுக்கு தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஆனாலும் பரவாயில்ல, ஜஸ்ட் ஒரே ஒரு பேக் வச்சு நடந்துக்கிட்டு இருக்கேன். கேமராமேன் கேமராவே ஹேண்டில் பண்ணிட்டு இந்த பாதையை ஹேண்டில் பண்ணிகிட்ருக்காரு. இந்த சைடு ஒரு வியூ பாயிண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது இதானு தெரில, போய் மேலே ஏறி பார்க்கலாம் என்ன தெரிகிறது என்று. இன்னும் ஃபுல்லாக ஏறி முடிக்கல, ஓரளவுக்கு தான் ஏறி இருக்கோம்.
சிவனில் பாதி தான் சக்தின்னு சொல்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு வந்துட்டு பாதை இல்லை அந்த காளி கோயிலுக்கு. ரைட் சைடு வந்துட்டு அஞ்சு தலை பாம்பு கோவில் இருக்குது.
இன்றைக்கி இந்த காளி கோவில் பூட்டியிருந்தாலும் நம்ம இறை தேடி பயணத்தில் மீண்டும் ஒரு தடவை வந்து உங்களோட சேர்ந்து நானும் அம்மனை தரிசிப்பேங்கிற நம்பிக்கையில் நம்ம இறை தேடி பயணத்தை இங்கே முடித்தாலும் இன்னும் பல மதங்கள், இனங்கள், கடவுள்கள் கடந்து நம்பிக்கை என்னும் ஒற்றை ஒளியை தேடி நம் இறை தேடியின் பயணம் தொடரும்.